பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிய இநாயா இருபத்தி ஆறு ஒன்று. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைகிறேன். அவர் என்னை புல்லை மேய்த்து அமர்ந்த தண்ணீரிலே மேய்த்து கொண்டு போய் விடுகிறார். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று இரண்டு. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிய இநாயா இருபத்தி ஆறு ஒன்று.
கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைகிறேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்ந்து அமர்ந்த தண்ணீரில் என்னை கொண்டு போய் விடுகிறார். சங்கீதம் இருபத்தி மூணு.
பத்து கட்டளைகள். என்னையன்றி உனக்கு வேறொரு தெய்வங்கள் உண்டாயிருக்க வேண்டாம். யாதொரு விக்கிரகத்திலும் நீ உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம். கர்த்தரை கர்த்தருடைய நாமம் வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக. விபசாரம் செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. பிறருக்கு விரோதமாய் பிறருக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறருக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. ஆதியாகமம் இருபது மூணுலேருந்து பதினேழு.
துர்மார்க்க துர்மார்க்கருடைய துர்மார்க்க துர்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும். சங்கீதம் ஒன்று ஒன்று.
அடுத்தது லிஃபன் விசுவாச பிரமாணம்.
அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாவினிடத்தில் உற்பவித்து பிறந்தார். பொந்திய பிலாத்துவின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்துக்கு இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோரிடத்திலிருந்து எழுந்தருளினார். அஹ் பரமண்டலத்துக்கு ஏறி சர்வ பரிச- சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்தில் இருந்து உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க வருவார். அஹ் பரிசுத்த ஆவியையும் விசுவாசிக்கிறேன். பரிசு- அஹ் பரிசுத்த சபையையும் அஹ் பரிசுத்த சபையையும் சி.
பரிசுத்த சபை, பொதுவாக இருக்கிற பரிசுத்த சபையும் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் உண்டென்று விசுவாசிக்கிறேன். ஆமென்.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவித்து தப்புவிப்பார். அவர் சிறகுகளினால் உன்னை மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் மத்தியானத்தே பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாயாக.
நெக்ஸ்ட் கிஃப்டா.
அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒம்பது.
சங்கீதம் ஒன்று. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருந்து அவருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியைத் தந்து இலையுதிரா மரத்தைப்போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காத்துப் பதற்கடிக்கும் பதர்களைப்போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைநிற்பதில்லை. சங்கீதம் ஒன்று ஒன்று முதல் ஆறு வரை.